ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிறைய ஒரு ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து ஆராதனை குட்டியும் சுகாஸ் குட்டியும் ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலுக்கு போகிறது விளாக் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு ஸ்கூலே வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான். மேக்ஸிமம் எல்லா ஸ்கூலுக்கும் மண்டேவே ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வியாழக்கிழமை. அதனால தான் வந்து நேற்று நேற்று தான் ஊர்லேருந்தே வந்தோம். வந்துட்டு இப்போ வந்து லஞ்ச் பேக் வந்து நேற்று வா அது என்ன போன வருஷம் வாங்கினது, நேற்று வாங்கினதுங்கிற மாதிரி போன வருஷம் வாங்கினது ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாவது வருஷத்துக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. அதனால் அதை துவைச்சி இப்போ காய போட்டு வச்சுட்டு யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து வைக்கணும். யூனிஃபார்மெல்லாம் துவைச்சி தான் இருக்குது, இருந்தாலும் எடுத்து வச்சுட்டு டிஃபன் பாக்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸு எல்லாமே இன்றைக்கே ரெடி பண்ணிட்டோம்னா நாளைக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் சுகாஸ்க்கு வந்து அங்கே பாருங்க, அந்த பேக் காட்டு சுகாஸ், பேக்கை காட்டு ஒரு நிமிஷம், உன் பேக்கு பார்த்துக்கிறேன். இங்கே சூப்பராக இருக்குது இந்த பேக்கு. போன வருஷம் வாங்கி கொடுத்தேன், நல்லா குவாலிட்டியானதாக வாங்கினுங்க. பாருங்க, ஒரு டேமேஜ் இல்லை, சூப்பராக இருக்குது. கீழே விடு துணியை, டேமேஜ் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் வந்து சு ஆராதனை குட்டிக்கு வேணால் பேக் இல்லை. ஸ்கூலில் கொடுத்ததும் வந்து ரொம்ப இதாக கொடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னொன்று நான் அந்த பொசு பொசுன்னு கிளாத்தில் வாங்கினா அதுவும் மிஞ்சு போச்சு. அதனால ஆராதனாக்கு ஒரு புது பேக் வாங்கினோன்னே இவங்க அப்பா சுகாஸ்க்கும் சேர்ந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் புது பேக் கொடுத்தோம்னா அதை கையில் தொடுவாங்களா? தொடவே மாட்டாங்க. அதனால சரி இதவே துவைச்சு தரேன்னு சொல்லிக்கிறேங்க. பாருங்க, புத்தம் புதுசாக இருக்குது, அப்படியே இருக்குது, குப்பை தான் கொஞ்சம் இருக்குது. துவைச்சிட்டோம்னா இந்த வருஷம் ஃபுல்லாக இதவே கொண்டு போய்க்கலாம், அடுத்த வருஷம் அதை எடுத்துக்கலாம். சரியா? ஓகே. ஆராதனாக்கு வேணால் புது பேக் தான் கொடுத்தாகணும், ஏன்னா பேக் இல்லை. இதுதான் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. எங்கள் அம்மா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. முதல்லயே மன உளைச்சல்ல நான் ஏகப்பட்ட கஷ்டத்துல இருக்கிறோம். இதுல வேற இன்னொரு கஷ்டம் வேற, ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது ஈவினிங் வந்து எங்க அம்மா சொல்லுவாங்க, சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னா தானே நாலு பேருக்கு தெரியும் எங்க ஊர் லட்சணம் எப்படி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடக்குது. இன்னைக்கு வந்து லெமன் சாப்பாடு செஞ்சு அப் இது குடல் பொரிச்சு வச்சிருக்கிற வடகம் சாப்பிட்டாச்சு. உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல்னு சொல்லுங்க. எதுக்குமா? ஓகே, இதை துவைச்சு போட்டு நீங்களாம் வந்து குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பீங்க மண்டேவே. உங்க குழந்தைங்களுக்கும் வியாழக்கிழமை தான் ஸ்கூல்னா சொல்லுங்க மறக்காம.
நைட்டுவே மண்ணு அம்மா மண்ணு மண்ணு
அப்புறம் வந்து ஃபீஸ் எவ்வளோ கட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஃபீஸ் வந்து மொத்தமாக அறுபத்தி ஓராயிரம் வந்துச்சு. அதாவது யூனிஃபார்முக்கும் ஸ்கூல் ஃபீஸு புக் ஃபீஸ் எல்லாம் சேர்ந்து அறுபத்தொன்று வந்துச்சு. வேன் ஃபீஸ் தனியாக கேட்பாங்க, அது இருபதுக்கு மேலே வரும். அது வந்து இடையில தான் கட்ட சொல்லுவாங்க. அறுபத்தொன்னில் நம்ம ஃபுல்லாக அமௌண்ட் கட்டுறதுனால மே மாதத்துலேயே கட்டுறதுனால டிஸ்கவுண்ட்டுங்கிற பேரில் ஐயாயிரம் குறைச்சி ஆறாயிரம் குறைச்சி ஐம்பத்தஞ்சு கட்ட சொன்னாங்க. அதான் வந்து ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டேன். கேட்டிருந்தீங்க, அதனால சொல்கிறேன். எவ்வளோ கட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, சொல்கிறேன். நீங்களும் வந்து பக்கத்தில் இருக்கிறீங்க, கோபி அரௌண்டில் இருக்கிறீங்க, சரௌண்டிங்கில் அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இல்லையா கமெண்ட்லேயே சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸ்கூலில் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா நானே ஒருத்தர் ரெக்கமெண்ட் மூலியமாக தான் போனேன். அதனால ஓரளவுக்கு ஃபீஸ் பரவாயில்ல, அதனால சொல்கிறேன். படிப்பும் நல்லா சொல்லித்தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற ஸ்கூல்லலாம் கம்பேர் பண்ணிங்கன்னா கோபியில் எல்லா ஸ்கூல்லையும் அதிகம் தான், அந்த ஒரு ஸ்கூலில் தான் கம்மி. அதுக்காக யாரும் சண்டைக்கு தான் போகிறேன், என்னுடைய கருத்தை சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இல்லம்மா.
ம் ம் இது நல்லா இருக்குது, நல்லா துவைக்கிறேன், துவைச்சி தர்றதுங்களாம்மா. கோபி ஒரு வேலை வேறு இருக்குது. ஸ்கூலுக்கு புக்குக்கெல்லாம் அட்டை போடவே இல்லை. நேற்று வாங்கலாம்னு நினச்சேன், நேற்று வாங்கவே இல்லை.
அப்புறம் பாக்ஸ் வாங்கணும்.
போனாலும் போவோம், பார்ப்போம். நம்மள ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கட்டணும், அந்த வேலை இருக்குது. இப்போ தான் சமையல் வேலை முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் விளக்கி எல்லாம் ஓர்சல் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆடு மாடு பிடிச்சிட்டு இதெல்லாம் துவைச்சி போட்டு ஆடு மாடு பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு ரெடி ஆகிட்டு போகிறதா இருந்தால் போவேன். வெயில் ஓரம் வந்துச்சுன்னா போக முடியாதுன்னா இவங்களை நடக்கிறதுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓகே, இனிமேல் இங்கே இருந்தால் விளாக் வரும். ஊரெல்லாம் சுற்றி போட்டு ரெண்டு மாதமாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு வழியாக நம்ம ஊருக்கு வந்தாச்சு. தொடர்ந்து ரொட்டீன் வேலைகள்லாம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் வந்து நம்ம வேலையை ஆரம்பிச்சாச்சு. துணி துவைக்கிற வேலை. அங்கே பெரியம்மா வீட்டில் பெரியம்மா துவைச்சிருவாங்க. நான் சாப்பாடு செய்வேன், பெரியம்மா துணி துவைப்பாங்க. அப்புறம் வந்து இல்லைன்னா அங்கே மத்தால கொம்புக்கு எடுத்துகிட்டு போய் துவைச்சிருவோம், ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம வீட்டில் துவைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்து ரொம்ப நாள் கழிச்சு துவைக்கிற மாதிரி இருக்குது. அம்மாவது சாரியெல்லாம் இருக்குது, ஒரு ரெண்டு ட்ரெஸ் இருக்குது அவங்க அப்பாவது, அதை மட்டும் துவைச்சா போதும். வந்து ஊற வச்சுட்டு நான் வந்து ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வரணும். அந்த காட்டில் தான் வந்து கட்டியிருக்கிறோம், போய் பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இதுதான் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். அங்கே ஆராதனா சுகாசும் ஒரே சண்டைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே சண்டை, ஒரே அழுகை, என்னால் முடியல. என்னாச்சு? அழுகை நிறுத்தி சொல்ல. என்ன அண்ணா அடிச்சது, நீ எதுவுமே பண்ணலையா? சரி அண்ணா கிட்ட போகாது. இவங்க பஞ்சாயத்து இப்படியே என்னால் தீர்க்கவே முடியறதில்ல. துணி ஊற வச்சாச்சு. இப்போ வந்து அம்மா பாருங்க, மாட்டுக்கும் வந்து மசால் புல்லு வெட்டி போட்டாங்க. தண்ணி மட்டும் நான் கலக்கி வச்சேன்னா போதும். அப்புறமா ஆட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது உரிச்சு வச்சுட்டாங்க. இந்த பூவு வாழைப்பூ உரிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க ஆட்டுக்கும். நான் தண்ணி மட்டும் வச்சேன்னா போதும், ஆடு மாட்டுக்கு பிடிச்சிட்டு வந்து கட்டி. சரி அழுகக்கூடாதே. வரும் பேக் எங்கே வாங்கி போட்டிருக்கிறேன்ட்டு. இங்கே ரெண்டு பேரும் சண்டையே தீர்க்கவே முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னாலேயே. இந்த பேக் இங்கே போட்டு போய் பிடிச்சிட்டு வரோம். அந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அப்படியே போய் பிடிச்சிட்டு வந்துட வேண்டியதான். பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு இங்கே பாருங்க, அழகாக பூத்துருக்குது சூப்பராக டார்க்காக. மழை அதிகமாக வந்துட்டே இருந்தால் இந்த மாதிரி டார்க்காக இருக்கும், இல்லைன்னா லைட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்க, அன்றைக்கி எண்ணெய் காய்ச்சும் போது கூட எனக்கு இத்தனை பூ கிடைக்கவே இல்லை, ஒன்று ரெண்டு தான் கிடச்சிது. இன்றைக்கி பாருங்க ஒரே நாள் ஆறு ஏழு பூ பிடிக்கும் போல இருக்குது. பாப்பா ஒன்று பறிச்சுட்டு போய் வேஸ்ட் பண்ணிடுச்சு. இதெல்லாம் எடுத்து காய வச்சோம்னா யூஸ் ஆகும், எடுத்து வைக்கணும். வெற்றிலை செடி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வேறு ஒரு ஒரு வெத்தலையும் அவ்வளோ. ஆனால் இது போட போட்டால் நல்லா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில் விற்பாங்களா அந்த மாதிரி இல்லை, இது கற்பூரம் மாட்டுக்குது, கற்பூர வெத்தலையும்பாங்களா, அது சாமிக்கு தான் வைக்கிறக்காகும்.
பப்பாளி ஒன்று தெரியுதா உங்களுக்கு? பழுத்துருக்குது. ஆனால் ரொம்ப சப்பையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை தண்ணி தீங்க குடிக்கிற மாதிரி இருக்கு. பாருங்க லட்சுமி, நம்ம லட்சுமி பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு வந்ததுனால சரியாக நான் கவனிக்கவே இல்லை. ஆடு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்குது. அங்கே அங்கே பார்த்தீங்களா ஒரு புள்ளியே தெரியுது. போய் பிடிச்சிட்டு வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். வெயில் அடிக்குது. பா லட்சுமி ஒடியா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வந்து எங்கள் அம்மா இந்த பொலியில் கட்டியிருக்கிறாங்க மாட்டை. அதுக்கு பொறாமல் பிடிச்சவங்க இந்த மரத்தில் வீடு அங்கே இருக்குது. நாயை கொண்டாந்து இந்த மரத்தில் கட்டினா இங்கே இருக்கிற மாடு மேயுங்களா? அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்குது. எங்கள் அம்மா மாட்டை கொண்டு வந்து கட்டினோன்னே இதில் கட்டியிருக்கிறாங்க நாயை கொண்டு வந்து. எவ்வளோ பொறாமத்தனம்னு பார்த்தீங்களா? மாடு இங்கே மேய்ஞ்சிட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு அங்கே நாயை கட்டி நாய் உழைச்சா மாடு மிரண்டுட்டு ஓடுட்டுன்னு எவ்வளோ ஒரு கெட்டனம் பாருங்க. இன்னும் சொல்கிற மாதிரி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊரில். எங்கள் அம்மா திரும்பவும் மாட்டை தூரமாக தள்ளி கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. எங்கள் அம்மா மாடு கட்டுறதுக்கு முன்னாடியே நாயை கட்டியிருந்தா கூட எதுவும் நினைக்க மாட்டோம். எங்கள் அம்மா கொண்டு வந்து மாட்டை கட்டினதுக்கப்புறம் நாயை கட்டுறீங்கன்னா எவ்வளோ கெட்டண்ணா. ஆ மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குமே, நாய் உழைச்சா பயந்துட்டு ஓடுமே அத்துட்டுன்னு எவ்வளோ கெட்டனம்னு பாருங்க. அம்மா வேற பக்கம் கட்டிட்டு பேசாமல் வந்துட்டாங்க. ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்க இந்த ஈன புத்தின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. கடவுளே பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் இந்த அக்ரூம் பண்ணுறவங்களெல்லாம். அது புதுசு புதுசாக மாட்டை கட்டியிருக்கிறேன்னு கட்டினா அந்த வாயில்லாத ஜீவன் எவ்வளோ பயப்படும். நாய் கட்டுறதுக்கு வீட்டில் இடமே இல்லைங்களாம். அங்கே கொண்டு வந்து காட்டுக்குள்ளே மாடு கட்டுற பக்கம் கட்டுவாங்களா யாராவது? அக்கிரமத்தில் அழிஞ்சு போகிறாங்க. கடவுள்னு ஒன்று இருந்தால் பார்க்கட்டும். ஏதாவது இந்த செனை மாடு செனையாக இருக்குது, ஏதாவது கடிச்சதுன்னா நாய்க்கு ஏதாவது சங்கிலி போட்டு தூரமாக கட்டுறாங்களாம். இதுவும் மேய்ஞ்சிட்டு வந்து அதுவும் வந்து கடிச்சதுன்னா எட்டிக்குது காலை பார்த்து. நம்ம போய் பார்த்துட்டு அவுத்து வேற பக்கம் கட்டிட்டு வந்துக்கிறாங்க. வரும் பசி தீனே இல்லாமல். சரி, நான் போய் ஆட்டை பிடிச்சிட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு மாட்டுக்கும் தண்ணி வச்சுட்டேன், ஆட்டுக்கும் தண்ணி வச்சுட்டேன். அடுத்தது வந்து குட்டிகளுக்கும் இங்கே கட்டி விட்ருக்குறாங்க பாருங்க அம்மா. அப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் எடுத்து வைக்கணும். அப்புறம் சுகாஸ் இன்னும் சாப்பிடவே இல்லை. ஆராதனா குட்டி சாப்பிட்டாங்க, சுகாஸ் இன்னும் சாப்பிடல. நேற்று ஆராதனா வந்தோடனே ஒரே தூக்கம். நாங்கள் தோசை சுட்டு நைட்டு சாப்பிட்டோம், ஆராதனா சாப்பிடல. அதனால் காலையில் எழுந்துச்சோடனே ஆராதனாக்கு தோசை சுட்டு கொடுத்து சாப்பிட்டாச்சு. இன்னும் சுகாஸ் குட்டி சாப்பிட வைக்கணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் அப்புறம் அடுத்த வேலை செய்ய முடியும். வெயிலில் போயிட்டு வந்து ஒரே களைப்பாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சாப்பாடு சாப்பிட்லாம்.
வடகத்தை வந்து சும்மாவே காலி பண்ணிட்டாங்க. ஆனால் சாப்பாடு இன்னும் சாப்பிடல சுகாசு. சுகாஸ் குட்டி சாப்பிட வைக்கிறது தான் நம்மளுக்கு பெரிய டாஸ்க். இப்போ சாப்பிட வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து ஓரளவுக்கு வேலையை முடிச்சுட்டு இன்னும் வேலை இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் மடித்து வைக்கணும், ஊருக்கு கொண்டு போனதெல்லாம் எடுத்து வைக்கணும், அப்புறம் துணி துவைக்கணும், நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் மதியத்துக்கு மேலே பார்த்துக்கலாம். இப்போ வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது வெயிலில் போயிட்டு வந்து. இப்போயே டைம் எவ்வளோன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெயில் போனதுக்கப்புறம் தான் மீதி வேலையெல்லாம் செய்யணும். ஓகே, இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு விளாக்கில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends.